நான் உங்க Vidhya karthick. இந்த எபிசோட்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எல்லாரும் எதிர்பார்த்த நிறைய கேள்விகள் எழுந்த ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம். சொல்லப்போனா எல்லாருக்குமே தேவைப்படுற ஒரு விஷயம். உங்களுக்கு, எனக்கு, உலக மக்கள் எல்லாமே அதற்காகத்தான் அனுதினமும் ஓடிக்கொண்டிருக்கிறார். பணத்தை ஈர்த்து கொள்வதற்கான வழிமுறைகள் என்னென்ன, என்னவெல்லாம் பண்ணா பணம் என்னிடம் அப்படியே இருக்கும், மகாலட்சுமியை எப்படி வசீகரித்துக் கொள்வது. தினம் தினம் நானும் சம்பாதிக்கிறேன், தினம் தினம் உழைக்கிறேன், ஆனா எங்க செலவாகுது எப்படி செலவாகுதுன்னு தெரியல, ஆனா எப்படியோ ஒரு இடத்துல செலவாகுது. அப்ப வீண் விரயங்களை தடுப்பது எப்படி அப்படின்றதுக்காக ஒரு ஜோதிட ரீதியான ஒரு சின்ன விளக்கமும், என்ன பண்ணா மகாலட்சுமியை நாம் வசீகரித்துக் கொள்ள முடியும், அனுதினமும் வீட்டில் பணம் தங்கி இருப்பதற்கு, தினம் தினம் பணம் வருவதற்கு, நிறைய பணம் செல்வம் சேர்வதற்கு, திடீர் அதிர்ஷ்டம் கிடைப்பதற்கு என்னவெல்லாம் செய்யலாம் அப்படின்றத பத்தி இந்த எபிசோட்ல நம்ம பார்க்க இருக்கோம். முதல்ல ஜோதிட ரீதியாக பார்த்தோமே ஆனால் தனம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனத்தை தரக்கூடிய இடமே இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ உங்க லக்னத்திலிருந்து இரண்டாம் வீடு எந்த வீடுன்னு வரு வருதுன்னு பாருங்க. முதல்ல அந்த வீட்டு அதிபதியுடைய தெய்வங்களை வணங்க துவங்குங்கள். நம்மளுக்கு முருகன் பிடிக்கலாம், நம்மளுக்கு வந்து சிவன் பிடிக்கலாம், நமக்கு வந்து அம்பாள் பிடிக்கலாம், எல்லாமே பிடிக்கும். அவங்க நம்மளுக்கு கண்டிப்பா எல்லாவற்றையும் கொடுப்பார்கள். இருந்தாலுமே இந்த இரண்டாம் வீட்டு அதிபதி நமக்கு தேவைப்படுகிற நேரத்தில் தேவைப்படுகிற தனத்தை தங்கு தடையின்றி கொடுப்பதற்காக ஒரு வாய்ப்பையும் சேர்ந்து இவர்களோடு கொடுப்பார் அப்படின்றதுதான் உண்மை. அப்போ உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. லா அப்படின்னு எந்த இடம் போட்டிருக்குன்னு பாருங்க. அந்த லக்னத்திலிருந்து இரண்டாம் வீடு எந்த வீடாக வருகிறதோ அந்த வீட்டு அதிபதியை பிடித்து கொள்ளுங்கள். அந்த வீட்டு அதிபதி நாளில் நீங்கள் ஒரு வழிபாடு செய்தீர்களே ஆனால் உங்களுடைய தனம் என்பது எப்பொழுதுமே தங்கு தடை இல்லாமல் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும். உதாரணமா நீங்க மேஷ லக்னம்னு எடுத்துக்கோங்க. ரெண்டாம் வீட்டு அதிபதி யாரு? சுக்கிரன் இல்லையா? ரிஷபராசியோட அதிபதி யாரு? சுக்கிரன். அப்ப சுக்கிரன்னா என்ன? பெண் தெய்வம். பெண் தெய்வ வழிபாடு பண்ண பண்ண பண்ண, சந்திரன் வழிபாடு பண்ண பண்ண, சந்திரனை சூடிய அம்பிகை வழிபாடு செய்ய செய்ய, அதுவும் பௌர்ணமி நாளில் வழிபாடு செய்ய செய்ய பணம் என்பது தங்கு தடை இல்லாமல் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். பணத்திற்கு வர வேண்டிய இடத்தில் சிறு தடை இருந்தாலும் இந்த அம்பிகையினுடைய அருளால் பணம் உங்களுக்கு வர வேண்டிய நேரத்தில் சரியாக வந்து சேரும். உங்க இரண்டாம் வீடு அநேகமாக வந்து புதனோட வீடாக இருக்கிறது என்றால் பெருமாள் வழிபாடு, தாயாரோட கூடிய பெருமாள் வழிபாடு புதன்கிழமை தோறும் நீங்கள் பண்ண பண்ண, அது புதன் கோரையில பண்ண பண்ண, இரவு நேரத்தில் பண்ண பண்ண, எட்டு டு ஒன்பது மணிக்கெல்லாம் வந்து பெருமாளை நீங்க நமஸ்காரம் பண்ணி, அப்பா எனக்கு இந்த மாதிரி பிரச்சனையா இருக்கு, பணத்தை எப்படியாவது கொடுத்துருப்பா அப்படின்னு உங்களுக்கு முருகன் பிடிச்சாலும் சரி, உங்களுக்கு வந்து சிவன் பிடிச்சாலும் சரி, உங்களுக்கு அம்பிகை பிடித்தாலும் சரி, விநாயகர் பிடித்தாலும் சரி, பெருமாளையும் சேர்த்து பிடித்துக் கொள்ளுங்கள். பணம் தங்கு தடை இல்லாமல் வந்து சேரும். உங்களுடைய மூன்றாம் வீட்டு அதிபதி சந்திரனாக இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக கடலில் இருக்கக்கூடிய வழிபாடு, கடல் மேல் இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபாடு பண்ணக்கூடிய அமைப்பெல்லாம் மூலமாக உங்களுடைய பணவரவு என்பது உங்களுக்கு சாதகமான முறையில் வந்து சேரும். இன்னொரு சீக்ரெட் சொல்லி தரவா? உங்க இரண்டாம் வீடு சந்திரனுடைய வீடு கடகமா வந்துருச்சுன்னா அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. அம்மா கிட்ட ஒரு விஷயத்த சொல்லிட்டு பண்ணுங்க, காரியம் சக்சஸ் ஆக ஆகிவிடும். ஓகே, உங்களுடைய இரண்டாம் வீட்டு அதிபதி சூரியனாக இருக்கிற பட்சத்தில் சிவன் வழிபாடு பண்ணுங்கள், பிரதோஷ வழிபாடு பண்ணுங்கள். திங்கட்கிழமை திங்கட்கிழமை பணம் வர வேண்டும் என்பதற்காக சிவனின் வழிபாடு செய்ய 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 தங்கு தடை இல்லாமல் பணம் உங்களை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். உங்கள் இரண்டாம் வீட்டு அதிபதி சனியாக இருக்குமே ஆனால் காவல் தெய்வங்களுடைய வழிபாடை மேற்கொள்ளுங்கள். உங்களுடைய குலதெய்வத்தை புடிச்சுக்கோங்க, வேற வழியே கிடையாது. இரண்டாம் வீட்டு அதிபதி சனியாக யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க தான் வரும். அப்ப குலதெய்வ வழிபாடு பண்ண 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 மகர லக்னக்காரங்களுக்கு மிகச்சிறந்த முறையில் பணம் வந்து கொண்டே இருக்கும், பர்ஸ் நிறைஞ்சுக்கிட்டே இருக்கும். உங்க இரண்டாம் வீட்டு அதிபதி குருவாக இருந்தார்களே ஆனால் கண்டிப்பாக சுப்பிரமணிய சுவாமி வழிபாடு, சுப்பிரமணிய சுவாமி வழிபாடு செய்ய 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 இரண்டாம் வீட்டு அதிபதியான குரு என்பவர் பலப்படுவார். அது யாருக்கு வரும் அப்படின்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் கும்பராசிக்காரர்களுக்கும் வரும். அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பனவன். அப்ப முருகனுடைய வழிபாடு செய்ய செய்ய உங்களுடைய பணம் அப்படின்றது தங்கு தடை இல்லாமல் வரும். இயல்பாகவே இந்த தெய்வங்கள் தான் எனக்கு பிடித்த தெய்வங்கள் என்று இருந்தால் நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள் பணம் எந்த விதத்திலும் முடங்கி போகாது. இல்லை மேடம், இருந்தாலுமே பணம் வர்றதுல எனக்கு ஏதோ ஒரு பிரச்சனையாகத்தான் இருக்கு, என்ன பண்ணலாம், நான் மகாலட்சுமியை வசீகரிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழிமுறை ஆஹ் இருக்குமா? நானும் நல்லா பண்ணி பார்த்துட்டேன், நான் வந்து வெள்ளிக்கிழமை பார்த்தா விளக்கேத்தி பார்த்துட்டேன், நானும் கனகதாரா சோஸ்திரம்லாம் பண்ணி பார்த்துட்டேன், யூடியூப்பை திறந்து யார் வந்து வந்து பணம் கொடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்றாங்களோ எல்லாத்தையும் பண்ணி பார்த்துட்டேன், ஆனாலும் எனக்கு எதுவும் வரவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கொஞ்சம் அப்படியே யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய ஆளாக இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். ஒரு விஷயத்த பண்றது முக்கியம் இல்லை, எந்த நேரத்தில் செய்கிறோம் என்பது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். நம்ம இப்ப தூங்குற நேரத்துல போய் சாப்பிட முடியுமா? இல்ல சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தூங்கிட்டே இருந்தா நமக்கு சாப்பாடு தான் சரியா போகுமா? இல்ல இல்ல. அப்ப எந்த நேரத்தில் எதை செய்ய வேண்டும் என்று ஒன்று இருக்கிறது. அப்ப ஓரை தெரிந்து நாம் ஒரு காரியத்தை செய்யும் போது அதற்கான வாய்ப்புகளும் அதற்கான சரியான முறையான தன்மையும் நம்மளிடம் வந்து சேரும். பணம் உங்ககிட்ட வரணுமா? எப்பயுமே வந்து கையில பணம் இருந்துகிட்டே இருக்கணுமா? ஒண்ணுமே பண்ணாதீங்க. சுக்கிர ஓரையை பிடித்துக் கொள்ளுங்கள், குரு ஓரையை பிடித்துக் கொள்ளுங்கள். அந்த நேரத்துல உங்களுக்கான ஒரு சேமிப்பை ஆரம்பியுங்கள். அதுவும் கண்ணாடி பவுல்ல காசு நிறைய போட்டு வச்சு அதன் மேல் வந்து ஒரு ஏலக்காய், ஒரு பச்சை கற்பூரம், ஒரு கிராம்பு, இதை மூணையும் போட்டு ஒரு கண்ணாடி பவுலை மூடிடுங்க. இந்த மாதிரி பண்ணி பாருங்க, உங்க வீட்டுல எண்ணி இருபத்தோரு நாளுக்குள்ள பண வரவு என்பது நிறையாக வர ஆரம்பித்து விடும். ஏன்னா கண்ணாடியில ரிஃப்ளெக்ட் ஆகும். சுக்கிரனாலே கண்ணாடி சம்பந்தப்பட்ட விஷயம் தான். அப்ப ரெகுலரா வந்து கையில வந்து லிக்விட் கேஷ் இருந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொன்னா அங்கு கண்டிப்பாக சுக்கிரன் தேவைப்படுவார். அப்ப கண்ணாடி பாத்திரத்தில் சிறு நாணயங்களை போட்டு விட்டு அதன் மேல் ஒரு ஏலக்காய், ஒரு பச்சை கற்பூரம், ஒரு கிராம்பு போட்டு அதை மூடிடுங்க. அந்த வாசனையும் உள்ளுக்குள் இருக்கும். அந்த வாசனைக்கு மகாலட்சுமி வசீகரித்து உங்களிடம் வந்து உங்ககிட்ட தான் இருப்பேன், போகவே மாட்டேன் அடம் பிடிச்சு தங்கி விடுவாள். ஓகே, இதையும் நான் பண்ணி பார்த்துட்டேன், அப்பயும் எனக்கு வரல அப்படின்னா எப்பயுமே வந்து அஹ் பிரபஞ்சத்திற்குன்னு ஒரு மொழி இருக்கு. நம்மளுடைய எண்ணங்களாலும் நம்மளுடைய செய்கையாலும் தான் வந்து பிரபஞ்சத்தை வந்து நம்மளால் ஈர்த்து கொள்ள முடியும். அப்படின்ற போது சில ஒரு சில ஒலிகள், அதை நம்ம மந்திரம்னு சொன்னாலும் சரி, இல்லை அதை வார்த்தைகள்னு சொன்னாலும் சரி, இல்லை எனக்கானதுன்னு நீங்க எடுத்துக்கிட்டாலும் சரி, ஒரு சில மந்திரங்கள் சொல்லி மகாலட்சுமியை வழிபாடு செய்ய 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 பணம் அப்படின்ற விஷயத்தில் இருக்கக்கூடிய தட்டுப்பாடு நிவர்த்தியாகும். உங்களுக்கே உங்களுக்கு நான் ஒரு மந்திரம் சொல்லி கொடுக்குறேன், அதை நல்லா கவனமா கேட்டுக்கோங்க.
ஏகம் தனம் சர்வம் சித்திக்கும். ஏகம் தனம் சர்வம் சித்திக்கும். ஏகம் தனம் சர்வம் சித்திக்கும். இந்த மந்திரத்தை சொல்லிட்டு எந்த நாளாக இருந்தாலும் சரி, அந்த நாளில் மதியானம் ஒன்று டு ரெண்டுக்குள்ள இந்த மந்திரத்தை திரும்ப திரும்ப சொல்லி ஒரு பணத்தை எடுத்து வச்சீர்களே ஆனால் அந்த பணம் ரெண்டு மடங்காக அதிகரிப்பு செய்யும். ஓகே, இது ஒரு மூணாவது மெத்தட். இன்னும் ஒரு ரெண்டு மெத்தட் உங்களுக்கே உங்களுக்குன்னு சொல்லி கொடுக்குறேன். ஏன்னா பலவிதப்பட்ட மனிதர்கள் இருப்பாங்க, பலவிதப்பட்ட நிகழ்வுகள் இருக்கும், பலவிதப்பட்ட சூழல்கள் இருக்கும். ஒரே ஒரு வழிபாடு பண்ணுங்க, நீங்க ஒரு நாள்ல கோடீஸ்வரன் ஆகிருவீங்கன்னா முடியாது. நம்மளுக்கு எது செட் ஆகுன்றது முதல்ல நம்ம வந்து ட்ரையல் பார்க்கணும். ஒரு கடைக்கே போறோம், ஒரு நாலஞ்சு ட்ரெஸ் எடுத்தாதான் நமக்கு எந்த ட்ரெஸ் ஃபிட் ஆகுதுன்னு பார்க்க முடியும். அப்ப எந்த வழிபாட்டிலும் சரி, நமக்கே நமக்கான வழிபாடு எதுன்னு நம்ம பார்த்து சூஸ் பண்ணி செலக்ட் பண்ணி பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா அது நம்மளுக்கு லக்க அமைய ஆரம்பிச்சுன்னா அதை நம்ம திரும்ப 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 உரி ஏற்ற ஏற்ற பிரபஞ்சம் என்ன பண்ணுவோ, இந்த பொண்ணு இந்த பையன் இதை கேட்டுக்கிட்டே இருக்காங்க, நம்ம இவங்களுக்கு மறக்காம கொடுத்துடணும்ப்பா, நம்ம நம்பி கேட்கறாங்களே அப்படின்ற மாதிரி உங்களுக்கு கொடுக்க ஆரம்பித்து விடும். அப்ப அடுத்த ஒரு வழிபாட்டு முறை என்ன அப்படின்னா குலதெய்வ வசியம். யார் வீட்டுல பணம் பிரச்சனை அப்படின்னு ஓடிட்டு இருக்கோ, யார் வீட்டுல கடன் அப்படின்றது ஒன்று மேலும் இருக்கிறோ, யார் வீட்டுல வியாதி அப்படின்னு ஒண்ணு இருக்கோ, அங்க எல்லாமே குலதெய்வத்திற்கான அனுகிரகம் கம்மியா இருக்கு என்பதுதான் அர்த்தம். ஏன்னா ஆறாம் இடம் முழுக்கும் போது இதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஐந்தாம் இடத்திற்கு ரெண்டாம் இடம் தான். அப்ப அஞ்சாம் இடம் வந்து ஒழுங்கா இல்லை அப்படின்னா தான் ஆறு இயங்க ஆரம்பிக்கும். அப்ப இந்த மாதிரி வருதுன்னா அஞ்சாம் இடத்துல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அப்போ உங்க குலதெய்வத்தை நீங்க வசீகரிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா குலதெய்வம் போய் எல்லா கிட்டையும் அப்பா சொல்லுவேன், என் புள்ள கஷ்டப்பட்டு பண்ணுது, ஒழுங்கா காசு கொடுத்துரு அப்படின்னு சொல்லி மகாலட்சுமிக்கு உங்க குலதெய்வம் ஆர்டர் போட்டு விடும். அப்ப குலதெய்வத்தை வசீகரிக்கிறதுக்கு மகாலட்சுமியை நம் கடைக்கண் பார்வை பார்க்க வைப்பதற்கு என்ன பண்ணா ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. இழுப்பெண்ணெய் வாங்கிக்கோங்க. இழுப்பெண்ணெய் வாக்கி ஒரு மண் சட்டியில ஒரு மண் விளக்கு எடுத்துக்கோங்க. மண் விளக்குல இழுப்பை எண்ணெய் ஊற்றி ரெண்டு விளக்கா வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு விளக்கு குலதெய்வத்திற்கு, ஒரு விளக்கு மகாலட்சுமிக்கு. உங்ககிட்ட வெள்ளி விளக்கு இருக்கா, தாராளமா பண்ணுங்க. ஆனா குலதெய்வத்திற்கு மட்டும் எப்பொழுதுமே மண் விளக்கு வைக்க வைக்க உங்களுக்கான வசதிகளும் வாய்ப்புகளும் பெருகும். ஏன்னா மண் சார்ந்து இயங்கக்கூடியதான் குலம் இல்லையா? அப்போ மண் சார்ந்த விஷயங்கள் நீங்க ஆக்டிவேட் பண்ண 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 குலதெய்வம் நமக்கு ஈஸியா வசீகரிக்க செய்யும். அதனாலதான் மண் கலையங்கள்லாம் வச்சு குலதெய்வத்தை வந்து அந்த காலத்தில் வழிபாடு செய்தார்கள். ஓகே, அப்ப இழுப்பெண்ணெய் ஊத்தி குலதெய்வத்திற்கு ஒரு விளக்கு ஏற்ற வேண்டும். இன்னொரு விளக்குல இழுப்பெண்ணெய் ஊற்றி, இப்ப நான் சொல்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சம்பங்கி பூ இருக்குல்ல, நீள் நீளமா இருக்குமே, நம்ம மாலையெல்லாம் கட்டுவோமே, இந்த சம்பங்கி பூவுக்கு வசியமாற மாதிரி மகாலட்சுமி எதற்குமே வசியமாக மாட்டாள். எங்கேயுமே நான் சொல்லாத சீக்கிரட்டா என் தரிசனம் சேனல் நேயர்களுக்கு மட்டும் சொல்றேன். சம்பங்கி பூவை எடுத்து நீங்க மகாலட்சுமியை வந்து வழிபாடு செய்ய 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 சம்பங்கி பூ மாலை கட்டி நீங்க மகாலட்சுமிக்கு போட போட, இன்னொரு சீக்ரெட் சொல்லவா, சம்பங்கி பூ மாலை எடுத்து நீங்கள் சூடிக்கொண்டு மகாலட்சுமிக்கு வைத்து பாருங்கள். அன்று கண்டிப்பாக ஏதோ ரூபத்தில் ஏதோ ஒரு இடத்திலிருந்து உங்களுக்கு பணம் வரும். அது ஐம்பது ரூபா வந்தாலும் நம்மளுக்கு ஹாப்பி தானே.
ஐநூறுரூவா வந்தாலும் காப்பி தானே. நிறைய ஐயாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபான்னு கிடைக்கட்டும். நானும் என் மீனாட்சியை வேண்டிக்கிறேன். சம்பங்கி பூ மாலை போடணும்னு அவசியம் இல்லை. சம்பங்கி பூ உதிரி பூவா எடுத்துக்கோங்க. ஒரு இருபத்தோரு உதிரி பூ எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தெரிந்த மந்திரத்தை சொல்லுங்க. இல்லையா ஓ மகாலட்சுமியே நமக, ஓ மகாலட்சுமியே நமக, ஓ மகாலட்சுமி நமகன்னு போடுங்க. இல்ல அதெல்லாம் கூட இல்லை மேடம், நான் கொஞ்சம் மெனக்கெடுக்க ரெடி தான், எனக்கு பணம் வந்தாதான் போதும்னு சொல்லி இருக்கக்கூடிய ஆட்களாக இருந்தீர்களே ஆனால் கண்டிப்பாக mahalakshmi ashtakam போட்டால் யூடியூப்ல வரப்போகுது. கஞ்சி போனால் ஒரு ஏழு நிமிஷம் அவ்வளவுதான். ஒரு ஐம்பத்தி நாலு பூ இல்லை ஒரு நூற்றி எட்டு பூ எடுத்துக்கொள்ளுங்கள். பணம் வேணும்னா நம்ம இதெல்லாம் பண்ணி தானே ஆகணும். அதனால இதெல்லாம் வாங்கி வச்சுட்டு அந்த ஒவ்வொரு இதுக்கும் ஓம் பிரகிருதே நமக, ஓம் விக்ருதே நமகன்னு வரும். இந்த மந்திரத்தை போட்டு இந்த சம்பங்கி பூவால் ஒவ்வொரு மலரும் கொண்டு ஒவ்வொரு மந்திரத்துக்கு நீங்க மகாலட்சுமி அர்ச்சனை பண்ண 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 மகாலட்சுமி உங்களிடம் இயல்பாகவே வசீகரிப்பாள். அந்த இடத்த விட்டு போகவே மாட்டேன்னு அடம் பிடிப்பா. அந்த நேரத்தில் தலையிலும் நீங்கள் அந்த சம்மங்கி பூவை சூடிக்கொண்டு மகாலட்சுமியை கவர்ந்திழுத்தீர்களே ஆனால் கண்டிப்பாக மகாலட்சுமி உங்களிடம்தான் வாசம் செய்வாள். அடுத்த அஞ்சாவது ஒண்ணு, இது ஒரு பரிகாரம். அடுத்து மகாலட்சுமியை வசீகரிக்கம் செய்வதற்கு எல்லாருக்கும் தெரிந்த, நான் எப்பொழுதும் வழக்கமாக என் வீட்டில் பண்ணக்கூடிய ஒரு பரிகாரம் என்னன்னா, கண்ணாடி பவுல்ல நிறைய கல்லுப்பு நிறச்சிக்கோங்க. கண்ணாடி பவுல் தான், வேற எந்த கலையும் கிடையாது. நீங்க மண் கலையும் வேண்டாம், கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அதுல நிறைய வந்து கல்லுப்பு நிறைத்து கொள்ளுங்கள். கண்ணாடி பவுல்ல நிறைய கல்லுப்பு நிறச்சிட்டு அது மேல ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு பட்டை வைத்து விடுங்கள். ஒரு உங்க வீட்டுல வெள்ளிச்சொம்பு இருந்தா ஓகே, இல்ல பித்தளை சொம்பு தான் இருக்கா பரவாயில்ல, மண் சொம்பு தான் இருக்கா ரொம்ப சந்தோஷம். ஆனா தயவு செஞ்சு எவர் சில்வரை மட்டும் பயன்படுத்தாதீர்கள். எந்த ஒரு பூஜையிலும் நீங்கள் வந்து எவர் சில்வரை பயன்படுத்த பயன்படுத்த சனியுடைய ஆதிக்கம் தான் அதிகரிக்கும். ஏன்னா அதெல்லாம் இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயம் தான். அப்ப அது கொஞ்சம் டிலே ஆகி தான் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அதனால எவர் சில்வரை தயவு செஞ்சு அறவே தவிர்த்துடுங்க. நீங்க பால் வைக்கிறது கூட நைவேத்தியம் வைக்கிறதுக்கு நீங்க மண்ணுல கூட வைங்க, இல்ல ஒரு பித்தளையில வைங்க, ஒரு காப்பர்ல வைங்க, ஆஹ் இல்ல அப்படின்னா உங்களால வசதி இருக்கும்னா வெள்ளியில வைங்க. எவர் சில்வர் டம்ளர்ல வந்து நைவேத்தியம் வைக்கிறது, எவர் சில்வர் கிண்ணத்துல வந்து வைக்கிறது அப்படின்றது நீங்க இவ்வளோ நேரம் பண்ண பூஜைக்கான ஒரு பலனை கொடுக்காமல் போய்விடும். அதனால எவர் சில்வரை அறவே வந்து தவிர்த்து விடுங்கள். இந்த தண்ணிக்குள்ள ரெண்டு கிராம்பு போடுங்க. கரெக்டா ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், பச்சை கற்பூரத்தை உடைச்சு போட்டுட்டு பன்னீர் இருக்குல்ல, முழுக்க முழுக்க பன்னீர் தான், தண்ணீர் சேர்க்கக்கூடாது. முழுக்க முழுக்க பன்னீர் ஒரு பாட்டில் வாங்கிக்கோங்க. ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபா அறுபது ரூபா வரப்போகுது. அந்த பன்னீர் பாட்டிலை வாங்கி அந்த சொம்பு நிறைய ஊற்றி அதன் மேல கை வச்சு இப்ப நான் சொல்ற மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் ஸ்ரீம் ஓம் வசி வசி, ஓம் ஸ்ரீம் ஓம் வசி வசி, ஓம் ஸ்ரீம் ஓம் வசி வசி. சந்தோஷமா சொல்றேன்னா நீங்களும் அதே மாதிரி சந்தோஷமா சொல்லுங்க. மனசெல்லாம் மகாலட்சுமி வந்துட்டா. இப்போ உங்க முன்னாடி உங்க அம்பாள் உட்காந்துருக்கா. எவ்வளவு கொண்டாடுவீங்க, எவ்வளவு சந்தோஷப்படுவீங்க. அம்மா வந்துட்டியா, எனக்கு இது வேணும் அது வேணும் என்ன முறையிடுவீங்களோ அதெல்லாம் அந்த தண்ணியில் வைத்துக்கொண்டு உங்களோட பிரார்த்தனை எல்லாம் தண்ணியில் ஏற்றுங்கள். இதைதான் தாந்திரீகம் என்று சொல்வார்கள். தாந்திரீகம் என்பது தப்பான விஷயம் கிடையாது.
தண்ணீர் மூலமாக தண்ணீருக்கு மந்திரத்தை உறிஞ்சக்கூடிய, தண்ணீருக்கு நம்மளுடைய எண்ணங்களை உறிஞ்சக்கூடிய ஆற்றல் இருக்குன்னு இப்ப விஞ்ஞானம் கண்டுபிடிச்சிருக்கு. ஆனா பல கோடி வருஷத்துக்கு முன்னாடி நம்மளுடைய முன்னோர்கள் இதை பண்ணி நம்மளுக்கு வந்து காட்டிட்டு போயிருக்காங்க. தண்ணீரில் நீங்கள் எதை வைத்து நீங்கள் உருவேற்றி நீங்கள் அருந்துகிறீர்களோ அது அப்படியே உங்களுக்கு பிரபஞ்சம் கண்டிப்பாக நூறு விழுக்காடு கொடுக்கும் என்பதுதான் நிரூபிக்கப்பட்ட உண்மை. நம்மளாம் சயின்ஸ் சொன்னாதான் நம்புவோம், நம்ம ஆட்கள் சொன்னாலும் நம்ப மாட்டோம்ல. உங்க சயின்ஸ் தான் சொல்லுது. அதனால நீங்க தண்ணீரில் இதை செய்து பாருங்கள். அது பன்னீர் ஊற்றிய தண்ணீராக இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் அந்த வாசனைக்கு மகாலட்சுமி என்ன பண்ணுவா, ஓடி வந்துருவா. யாரோ என்னை கூப்பிடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்துருவா. ஸோ இந்த மாதிரியான ஒரு மெத்தடை பண்ணுங்க. அடுத்து உங்களுக்கே உங்களுக்குன்னு ஒரு முத்திரைகள் சொல்லி கொடுக்குறேன். இந்த முத்திரைகளை நீங்க பூஜை பண்ணும்போது நான் சொன்ன இந்த அஞ்சு வழிபாட்டுல ஏதாவது ஒரு வழிபாடு செய்யும் போது இந்த முத்திரையை பயன்படுத்தினீர்களே ஆனால் கண்டிப்பாக மகாலட்சுமி உங்களிடம் வாசம் செய்வாள். ஓராவது முத்திரை என்னன்னா குபேர முத்திரை. நான் எல்லா இடத்துலையும் நிறைய சொல்லியிருக்கேன், நீங்களும் யூடியூப் போட்டாலும் தெரியும். இருந்தாலும் உங்களுக்கே உங்களுக்குன்னு சொல்லி கொடுக்குறேன். இந்த விரல், இந்த விரல், இந்த விரல் நல்லா பார்த்துக்கோங்க. இந்த விரல், இந்த விரல், இந்த விரல், இந்த மூணு விரலையும் இப்படி சேர்த்து ரெண்டு விரலை உள்ள குமிச்சு இப்படி வச்சுட்டு ஓம் ஸ்ரீம் ஓம் வசி வசி, அவ்வளோதான். எங்கேயோ சத்தம் கேட்குதே, என் புள்ள என்னை கூப்பிடுதேன்னு அத்தா ஓடி வந்துருவா. இந்த மாதிரி இருபத்தோரு தடவை சொல்லி இந்த குபேர முத்திரையை வைத்து இதை சொல்லிட்டு நான் சொன்ன இந்த அஞ்சு வழிபாட்டுல எந்த வழிபாடு வேணாம் செய்து பாருங்கள். கண்டிப்பாக மகாலட்சுமி உங்களிடம் வாசம் செய்வாள். இது தாமர முத்திரை. இந்த தாமர முத்திரையை வச்சுட்டு இதே மாதிரி ஓம் ஸ்ரீம் ஓம் சொல்லி பாருங்க, அம்பாள் உங்களிடம் வந்து சேருவாள். இந்த ரெண்டு முத்திரையும் நீங்கள் வந்து அம்பாளிடம் பயன்படுத்த பயன்படுத்த பயன்படுத்த, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்களும் நானும் பேசுவதற்கான மொழி என்பது தமிழாக இருக்கிறது. நான் இல்லை ஒரு இங்கிலீஷாக இருக்கும். கம்யூனிகேஷன் லாங்குவேஜ்னு ஒன்று இருக்குல்ல, அது கரெக்டாக இருந்தால் தான் நம்மளுடைய கருத்து போய் சரியாக அங்கு பதிவு செய்யப்படும். அப்போ பிரபஞ்சத்திடம் பேசுவதற்கு எதால் பேச முடியும்? எல்லா மொழியுமே பிரபஞ்சத்துக்கு தெரியுமே, இருந்தாலும் ஸ்பெசிஃபிக்காக பேசுறதுக்கு ஒன்று இருக்கு. ஒளியாலும் ஒளியாலும் தான் பேச முடியும். சவுண்ட் அண்ட் லைட்ஸ் தான் வந்து பிரபஞ்சத்தை இயக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா அதுதான் அங்கே இருக்கு. அப்போ நீங்க ஒளியின் மூலமாகவும் அதிர்வலைகள் மூலமாகவும் தான் உங்களுக்கான தேவைகளை உங்கள் பிரபஞ்சத்திடம் அனுப்பி அதை அதிர வைக்க முடியும். என்னை பாரு அப்படின்னு சொல்லி பண்ண முடியும். அப்ப எவ்வளோக்கு எவ்வளோ நீங்க முத்ரா பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய பாயிண்ட், அக்குபஞ்சர் பாயிண்ட் உங்கள் மூளைக்குள் இயங்கி உங்களுடைய தாட் ப்ராசஸை அந்த பிரபஞ்சத்திற்கு மூச்சுக்காற்று வழியாக இயக்கும். அப்ப இந்த முத்ராவை பயன்படுத்தி இதோடு சேர்ந்து நீங்க பண்ணக்கூடிய மகாலட்சுமி வழிபாட்டையும் சேர்ந்து செய்யும் பொழுது எந்த இடத்துல தங்கு தடை இருக்கோ அத்துணை தடைகளையும் நிவர்த்தியாகி டக்கு டக்கு டக்குன்னு உங்களுக்கு பணம் வர ஆரம்பித்து விடும். இந்த முறையை நீங்க பண்ணி பாருங்க. வரக்கூடிய நாட்களை இன்னும் நிறைய மகாலட்சுமியை எப்படி வசீகரம் பண்றது, என்ன மாதிரியான மெத்தட்லாம் பண்றது, ஒவ்வொரு ராசிக்காரர்கள் என்ன மாதிரியான வழிபாடு பண்ணா பணத்தை வந்து நிறைய சேமிச்சு வச்சுக்கலான்ற மாதிரி நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.